அமலாக்கத்துறை, சிபிஐ போன்ற விசாரணை அமைப்புகளை ஏவி பாஜக அரசு பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபடுவதாக அமைச்சர் ரகுபதி குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், டாஸ்மாக்கில் ஊழல் என்று ஆதாரமற்ற பொய்க் குற்றச்சாட்டுகளை பாஜகவினர் கூறி வருவதாக தெரிவித்தார்.
சார், அதை தான் இப்போ நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்க சார். சும்மா குற்றச்சாட்டுகள் சொல்லிக்கொண்டே போவது இயற்கை. யார் வேணாலும் யார் மேலே வேணாலும் எந்த குற்றச்சாட்டை சொல்லலாம். இது வரைக்கும் சொல்லியிருக்க குற்றச்சாட்டுகள் நிரூபிச்சிருக்கீங்களா? சும்மா பொய்யா குற்றச்சாட்டை மக்கள் மத்தியில் ஏதாச்சும் பொய்யா சொன்னால் நம்பிடுவாங்க, திரும்ப திரும்ப சொன்னால் நம்பிடுவாங்க அப்படிங்கிறதுனால பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி கொண்டு போகிறீர்கள். அதை நிச்சயமாக ஒருபோதும் மக்கள் நம்ப மாட்டார். பழிவாங்குவதற்கு அவர் பயன்படுத்துகிற அடியாட்களாக தன்னுடைய இடியையும் அமலாக்கத்துறையை இன்றைக்கு பயன்படுத்தி கொண்டு அதன் மூலமாக ப ஒன்று பலரையும் அச்சுறுத்தி அங்கே வந்து யார் யாரெல்லாம் பாரதிய ஜனதாவில் அமலாக்கத்துறையினுடைய வழக்குகளில் இருக்கிறார்களோ அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்து விட்டால் அவர்கள் புனிதர்கள் என்று ஆக்கிவிடுகிறார்கள். சேராதவர்கள் மீது பழிவாங்கும் நடவடிக்கை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.